இந்த அன்னாபூரணம் அம்மா காது மேலே கைய மேலே ஏந்தி கஷ்டம்னு தீர்வதற்கு யாரும் அன்னாரத்தை கொடுக்கலை. என் புள்ள இன்னைக்கு ஒரு மனச்சாட்சிக்கு ஒரு அன்னதானம் கொடுக்குறோம். 10 மக்களும் வந்து இன்னைக்கு பசியோட போகுதுன்னு சொல்லி இந்த கானகத்தில் உட்கார்ந்து கண்ணீரை வடிச்சு போடுற கலங்கி போடுறான்னு சொல்லி இன்னைக்கு அன்னாபூரணம் கொடுக்குறோம். இந்த பல கோடி மக்களுக்கு இந்த எல்லாம் பறந்து வருது. ஏன் வருது? இதே கருப்பணசாமிக்கு ஏதாவது கொடுக்குறாங்களா? இல்லை. இதே உக்காந்த ஆதி பரம்பரையில காலத்திலிருந்து சித்தார் ஒரு கல்லா கருங்கல்லா பொழந்து கையால வடிச்சு வச்சதுக்கு ஒரு ஈஸ்வரன் ஒரு சேடமடையார். அதுல ஒரு ஓடை இருக்கும். மின்காலத்துல ஓடை இருந்தது. அந்த ஓடைக்குள்ளே அந்த சிலை அலைஞ்சு போய் போகும்போது ஒரு அரச மரத்தில் போய் அந்த சிலை ஒன்றுச்சு. அந்த வெள்ளாள காலத்திலிருந்து அந்த 2 கோடி வருஷத்திலிருந்து உருவாக்கி வச்சு ஒரு மண்ணால ஒரு பானையை உருவாக்கி, அதான் மண்ணால உருவாக்கின பானை மண்சட்டின்னு சொல்லுவாங்க. அது போல அவன் சட்டியால பொங்க வச்சு அந்த சிலையை எழுப்பி வச்சிருக்கான். அதில் ஏதாவது அன்னாபரணம் கொடுக்குறாங்களா? இல்லை. அதுபோல அம்மனுக்கு வந்து நீ தொண்டு செய்கிற வரையிலுக்கு என்னைக்கு நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், குடும்பமும் நல்லா இருக்கணும், நம்ம செய்கிற பணிகளும் முன்னேற்றி வரணும். அதுபோல நீ நினச்சிக்கணும்.
ஓம் கம் கணபதயே நமோ நமக. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை
சுவாமியா ஆண்டவனே பகவானே வரபசுல சக்தி உள்ளது கத்தை காப்பாத்துங்கள். மலர வேலை அடியேந்தி கத்து கால போதும் வாழ கையேந்தி கத்து ஏதாய உனக்கு மாலை
நமக. ஓம் கம் கணபதயே நமோ.
ஏதாயே நமோ ஐயோ விரிச்சும் போது உனக்கு மழையால கொராண்டு உனக்கு மனசாட்சி சொல்லும் போது நீங்க பூங்கோவனத்தால
மணி வரக்கூடாது. மணி
ஓடி ஓடி உண்டோவனம்மாடி உண்ணாவோ திறந்து அம்மா உனக்கு உடுப்போ துணி அடித்து உனக்கு அழகோட காட்டி வந்த உனக்கு பாலோ மணியும் வந்த உனக்கு பணியால காத்து வந்த உனக்கு நான் பொங்கோ தரச்சி வந்த ஒரு புண்ணீரத்துக்கு வந்த எனக்கு ஆயோட தத்தினடி அம்மா பசியோட வந்தவள பாலோ பணி தந்த. அம்மா ஏ தாயே எங்க மகிழுதம்மா எங்க அடியால நான் திருவார தட்டில உனக்கு திருவாரத்தை ஏற்றி வச்சேன். உனக்கு மாவான தோரணம் உனக்கு மலையோர கட்டி வச்சேன். எல்லா மக்களுக்கும் சந்தோஷப்பட்டு என் பிள்ளைக்கு எந்த குறையில்லாத நான் திட்டு தர்றேன், பயப்படாத போ.
சரிப்பா.
ஒன்னே
அம்மா.
என் நாட்டு ஒரு சிறந்த வாக்குக்கு கட்டுப்பட்டு வந்தவா
நான் திண்ணீர் போடுங்க, திண்ணீர்
ஆமாம்மா.
என் இடத்துக்கு வந்தாதுலேருந்து
திண்ணீர் போடுங்க.
ஆமாம்மா.
உனக்கு ஒரு நிற செல்வாக்கும் நிறந்த குழந்தைகளும் சேர்ந்த மனத்தோட எடுத்து கொடுத்த மங்களையும் வாடா அதான காப்பாற்றி தரேன்.
ஆமாம். ஆமாம். சரிம்மா.
எனக்கு பசி ஆகுது, நான் சாப்பிட்டு 10 மக்களுக்கும் நீ பசியாரி குடியடி அம்மா.
சரிம்மா. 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 சரிம்மா.
வாங்க வாங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க. கூப்பிடுறாங்க, போவோம். குழந்தை
ஏ புள்ள உனக்கு பட்டா குறையிறாட்டி உனக்கு நோம்பாலோ திறந்து தரேன், உனக்கு பாக்கியம் கொடுத்து வர்றேன், உனக்கு சாந்தோ மலர்ந்து தடி, உனக்கு சரியோ வளருதடி, உனக்கு கூடு மனிது தாண்டா,
தண்ணி தண்ணி கையில் எடுத்துக்க.
கேட்குறீங்களா நீங்க?
உனக்கு குழப்போட இருக்குதுன்னு என் கொடியால தட்டுன்னு கூப்பிட்டு கேட்கிறேன், கூப்பிட்டு கேட்கிறேன்.
தண்ணீர் தண்ணீர் தட்டு எடுத்துக்க. என்னம்மா கேட்குற?
அடுத்த பௌர்ணமிக்கு வந்து உங்க ஐயால வந்து ஒரு பொங்க வச்சு ஆயாளுக்கு நீ ஒரு பராத்தனை பண்ணிக்க.
உன் குறை என்னம்மா இருக்குது சொல்லுமா.
ஏ பொண்ணே உனக்கு பரான பண்ணிது நான் பறந்தாட ஓடி வந்தேன். முடியுதாண்டா உனக்கு பண்ணா நடக்குதாடா, உனக்கு மணியோ பரத்தாடாது ஏறி வந்தீண்டா என் மல்லியோ குழந்துதாண்டா எனக்கு மனசோ தழைச்சிக்கிட்டா போடா, எகிச்சிட்டு போடா. பத்திரத்தை கையில வாங்கி கொடுத்துட்டே போ, பயப்படாத போ.
தண்ணி தண்ணி கையில் எடு.
ஏ பொண்ணு உனக்கு தங்கம் தகுதம்மா, வெள்ளி வேலை மதிக்கும் நீ மக்கோ பரிசுன்னு என்ன மரியாதை சார்ந்து தாண்டி என்ன ரம்மனை தேடி வந்து உன் அவதி தீரணும்.
ஆமாம் சாமி.
மக்களுக்கு எல்லாத்துக்கும் கஷ்ட வேதனையும் சங்கல்பம் இருக்குது, நான் தீர்த்து தர்றேன்.
சரி சரி
தீர்த்து கொடுத்தா அயாளுக்கு எனக்கு வந்து நானும் ஒரு சிறு வயசு பொண்ணு, எனக்கு பொண்ணுக்கு வந்து எனக்கு பட்டு கூட வேட்டி தாண்டி நான் பறந்தோட கேட்கல எனக்கு கூட சீரோட எனக்கு கொடிமாட தீர்த்து தாண்டி எனக்கு ஒரு புடவை கட்டியா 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 100 ரூபா காணிக்கு.
சரி சரி. நாங்க கேட்கணும்னா அப்படி வந்துடும். கட்டுறேன் சாமி, கட்டுறேன் சாமி, கட்டுறேன் சாமி, கட்டுறேன். சரி சாமி.
ஏ பொண்ணே, உனக்கு நாடு விட்டு நாடு தாண்டி நல்லோட பாம்பு போல நீங்க நடிச்சு வந்தவாளே அயோட காப்பாத்தி என்னை அடியால காத்து வாடி எனக்கு மக்கோ பறக்கூதாண்டி எனக்கு மனத்தோட சார்ந்து எனக்கு மாறி நடக்குது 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 காப்பாத்தாரு.
நில்லு நில்லு நில்லு.
அடுத்த பயணம் வரும்போது சிவனும் சக்தி வா.
இங்கே வாங்க.
ஏ பொண்ணு, உனக்கு ஆகாத சோதுனாதான் நான் அடியால காத்து வரேன்.
வா சாமி, இப்படி வாங்க.
சிவனோட சட்டி தாண்டே நீங்க சரியோட வாழுலான்னு உங்க வருமானம் இல்லான்னு நான் வாரி கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறேன். என்ன ஆயா வந்து நல்லபடியாக இந்த ஆயா வந்து என் குடும்பத்தை காப்பாற்றி என் மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு சிறப்பாக வளர்த்தணும்னு வந்திருக்கிறேன்.
நிறுத்திருந்தேன், போதும். க்ரௌடு மட்டும் எடுத்துட்டீங்கன்னா க்ரௌடு எடுத்துருங்க.
நான் கொடுக்குறேன் போ, பயப்படாத போ.
சில்லறை இருந்தா.
உடனே எனக்கு சொன்னோம் எடுத்து
எங்க நெய் பாக்குறேன்.
எனக்கு கல்தோதையும் எனக்கு கலையேறி போகணும்னு நான் பெத்த மாதிரி குழந்த நான் கையோட ஏந்தி
அடுத்த தடவை உங்க அப்பாவை கூட்டு, இவங்க அப்பாவை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. கூட்டிட்டு
நான் கஷ்டத்தோட வந்துட்டேன். உன் எல்லைக்கு நான் எடுத்துட்டு வந்துட்டேன் உன் பொருளை. அப்படி தானே நினைச்சிட்டா என் பொருளை எடுத்து வச்சிட்டியா? உனக்கு மன நிம்மதியா மன கஷ்டத்தை இன்னைக்கோட தீர்வது என் கோவரை வளர்ந்து குடியே வளர்ந்து வருவ போ. என் சொரணத்தை எடுத்து கொடுப்போ. நான் போயிட்டு வரேன்டாப்பா. தண்ணி குடுறா.
தண்ணி விடு, தண்ணி விடுண்ணா.
ஓ.